ரமேஷும் லதாவும் முரண்பட்ட இரண்டு துருவங்களாக இருந்தவர்கள். ரமேஷ் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். பணம், புகழ், அதிகாரம் இவைதான் அவனது வாழ்க்கையின் அஸ்திவாரம். லதா ஒரு மென்மையான கலைமனம் கொண்ட பெண். அவளுக்கு தேவையெல்லாம் கணவனின் சிறிது நேரம், ஒரு புன்னகை மற்றும் நம்பகமான ஆதரவு மட்டுமே. ஆனால் ரமேஷ் தன் மனைவியின் உணர்வுகளுக்கு ஒருபோதும் மதிப்பு கொடுக்கவில்லை. அவன் அவளை சமூக தகுதியில் தனக்கு சமமானவள் இல்லை என்ற கண்ணோட்டத்திலேயே பார்த்தான். அவர்களின் சண்டைகள் பெரும்பாலும் ரமேஷின் கர்வத்தாலும் லதாவின் நியாயமான எதிர்பார்ப்பாலும் வந்தன. 2 வாரங்களுக்கு முன் நடந்த அந்த சம்பவம் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான சுழற்சியை ஏற்படுத்தியது. ரமேஷின் நிறுவனத்தில் ஒரு பெரும் ஊழல் குறித்து வதந்தி கிளம்பியது. அவன் நிம்மதி இழந்தான், தூக்கத்தை தொலைத்தான். அதே சமயம் லதா தனது குழந்தை பருவ நண்பனை எதிர்பாராமல் சந்தித்தாள். அவன் ஒரு ஓவியன். லதா தன் கணவனிடம் காட்ட முடியாத மனசுமைகளை தன் நட்பான பேச்சின் மூலம் அவனிடம் பகிர்ந்து கொண்டாள். இது ரமேஷின் காதுகளை எட்டியபோது அவனது கௌரவம் கொந்தளித்தது. உனக்கு என்ன துணிச்சல் இருந்தால் நீ வேறொரு ஆணுடன் தனியாக பேசலாம்? என் கௌரவத்தை தெருவில் நிறுத்திவிட்டாயே, நீ ஒரு சந்தேகத்துக்குரியவள் என்று இடிபோல் கத்தினான். லதாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. நான் எதற்காக பொய் சொல்ல வேண்டும்? அவன் என் நண்பன். என் கஷ்டங்களை சொன்னேன், அவ்வளவுதான். நீங்கள் என் பக்கம் நிற்க வேண்டிய நேரத்தில் என்று சொல்ல ஆரம்பித்தாள். ஆனால் ரமேஷ், போதும், உன் நாடகத்தை நிறுத்து. உன் பேச்சில் உண்மை இல்லை, நீ உண்மையானவள் இல்லை என்று ரமேஷ் அவளது கையை பிடித்து தள்ளிவிட்டான். அந்த தள்ளலில் லதாவின் கண்ணாடி வளையல்கள் சிதறின. அவன் இதயமும் அன்றுதான் உடைந்தது. அவன் அவளிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பை கேட்கவில்லை. தன்னுடைய வேலைப்பளு, கம்பெனி பிரச்சனைகள் இவையெல்லாம் காரணமாக சொல்லி தன் கோபத்தை நியாயப்படுத்த பார்த்தான். அன்றிரவு லதா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளது கண்களில் இருந்த வலி ரமேஷுக்கு உரைக்கவில்லை. மறுநாள் காலையில் ரமேஷ் எழுந்து பார்த்தபோது வீட்டில் லதா இல்லை. சமையலறை மேஜையில் ஒரு துண்டு சீட்டு இருந்தது. உங்களுடைய கோபத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். நான் கொஞ்ச நாள் தனியாக இருக்க விரும்புகிறேன். என்னை தேட வேண்டாம். ரமேஷ் கோபம் கொண்டான். இவள் எவ்வளவு திமிரு பிடித்தவள்! குடும்ப பிரச்சனையை தீர்க்காமல் ஓடிவிட்டாளா? இனி திரும்பி வர வேண்டாம் என்று தன் கோபத்தை மேலும் வளர்த்து கொண்டான். அவன் அவளை தேட முயற்சிக்கவில்லை. அவனது கௌரவம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை.
3 நாட்களுக்கு பிறகு ரமேஷின் அலுவலகத்திற்கு அவனது செயலாளர் பதட்டத்துடன் ஓடி வந்தார். அவர் கையில் ஒரு செய்தித்தாள் இருந்தது. முதல் பக்கத்தில் ஒரு விபத்து செய்தி. லதா தன் நீண்ட நாள் நண்பன் சுரேஷுடன் காரில் சென்றபோது நடந்த விபத்து. இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். ரமேஷின் உலகம் ஒரு நொடியில் உடைந்த கண்ணாடி துண்டுகளானது. அவனது கோபம் ஒரு பெரும் துயரமாக மாறியது. அவன் பத்திரிகையை பிடுங்கி படித்தான். அந்த நண்பன் சுரேஷின் பெயர், விபத்தின் விவரம் எல்லாம் உண்மை. அவனது உடம்பு நடுங்கியது. அவனது மனதின் ஆழத்தில் ஒரு விசித்திரமான வலி தோன்றியது. இவ்வளவு கோபத்திற்கு பிறகும் அவள் ஏன் இன்னமும் அந்த நண்பனுடன் இருந்தாள்? அவன் உடனடியாக அந்த நண்பனின் குடும்பத்தை தேடி சென்றான். அங்கே அந்த நண்பனின் தாயார் லதாவின் பையை ரமேஷிடம் கொடுத்தார். லதா என் மகன் சுரேஷிடம் மிகவும் அன்பாக பேசினாள். உங்களை பற்றியும் உங்கள் கம்பெனி பிரச்சனைகளை பற்றியும் சொன்னாள் என்று அந்த தாயார் சொன்னார். ரமேஷ் புரியாமல் விழித்தான். அவர்கள் ஏன் ஒன்றாக பயணம் செய்தார்கள் என்று கேட்டான். சுரேஷின் தாயார் கண்ணீரை துடைத்து கொண்டே லதாவின் பையிலிருந்த ஒரு கடிதத்தை வெளியே எடுத்தார். இந்த கடிதம் சுரேஷ் லதாவுக்கு எழுதி கொடுத்தது. ஆனால் லதா அதை உங்களுக்கு கொடுக்க சொன்னாள் என்றார். ரமேஷ் நடுங்கும் கைகளால் அந்த கடிதத்தை பிரித்தான். அது சுரேஷ் எழுதிய கடிதம் அல்ல. அது ரமேஷின் நிறுவனத்தை பற்றி, ரமேஷின் போட்டியாளர் நிறுவனம் செய்த சதி வேலை பற்றிய விவரங்கள் அடங்கிய ஒரு விரிவான அறிக்கை. அந்த கடிதத்தில், அன்புள்ள ரமேஷ் அண்ணா, லதா உங்கள் கம்பெனி பிரச்சனைகளை குறித்து என்னிடம் பேசினாள். என் நண்பன் சுரேஷ் போட்டி நிறுவனத்தில் முக்கியமான பகுதியில் இருக்கிறான். அவன் மூலம் எனக்கு இந்த கள்ள கணக்குகளின் விவரம் கிடைத்தது. நீங்கள் சந்தேகப்படுகிறீர்கள் என்று லதா என்னிடம் வந்து அழுதாள். அவளுடைய நேர்மையான நட்பும் அவள் என் மூலம் இந்த காகிதத்தை உங்களுக்கு அனுப்ப சொன்னாள். அவள் என் கௌரவத்திற்காக போராடவில்லை, உங்களுக்காக போராடினாள். இந்த ஆவணங்கள் உங்கள் நற்பெயரை காப்பாற்றும். கடிதத்தின் அடியில் லதா தன் கையெழுத்தில் சிறிய குறிப்பு ஒன்றை எழுதியிருந்தாள். ரமேஷ், உன் கோபம் தீரும் வரை நான் தனியாக இருக்கிறேன். என் மீதான உங்கள் சந்தேகம் நிரூபிக்கப்பட்டால் நான் திரும்பி வரமாட்டேன். நிரூபிக்கப்படாவிட்டால் உங்களுக்கு என் உண்மை புரியும். இந்த காகிதங்கள் உங்களை காப்பாற்றும். இதை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு உண்மை புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீங்கள் எப்போதும் வெற்றி பெற வேண்டும். இப்படிக்கு அன்புடன் லதா. ரமேஷ் அந்த ஆவணங்களை பார்த்தான். லதா தன் கௌரவம் மீது சந்தேகம் வந்தபோது தன்னுடைய கணவனின் கௌரவத்தை காப்பாற்ற தன் நண்பனை பயன்படுத்தி போராடி இருக்கிறாள். அவள் தன் மீது சுமத்தப்பட்ட பழியை புறக்கணித்து தன் கணவனின் தொழில் வாழ்க்கையை காப்பாற்ற துணிந்திருக்கிறாள். அவர்கள் ஒன்றாக பயணம் செய்தது இந்த முக்கியமான ஆவணங்களை ரமேஷின் அலுவலகத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான்.
ரமேஷின் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. இது கோபத்தின் கண்ணீர் அல்ல, கொடிய குற்றுணர்வின் வலி. அவன் லதாவை ஒரு சந்தேகத்துக்குரியவளாக பார்த்தான். ஆனால் அவளோ அவனது நிழலாக இருந்து அவனை காத்திருக்கிறாள். அவன் அவளை நிராகரித்தான். ஆனால் அவளோ தன் உயிரை பணயம் வைத்து அவனது வாழ்க்கையை தூக்கி நிறுத்தியிருக்கிறாள். அந்த உண்மையை முழுமையாக புரிந்து கொண்ட அந்த வினாடியில் ரமேஷின் கைகள் நடுங்கியது. அவன் தரையில் விழுந்து கதறினான். அவன் மனைவியிடம் கோபம் கொண்டான். அவள் உண்மையை நிரூபிக்க போராடினாள். இப்போது அவளுக்கு உண்மை நிரூபிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் அவள் இல்லை. அவன் லதாவின் உடலை பார்த்தான். அவள் முகத்தில் ஒருவித நிம்மதி இருந்தது. தன் கணவனின் பெயரை காப்பாற்றிவிட்டோம் என்ற நிம்மதி. ரமேஷின் கைகள் அவளது கைகளை பற்றின. லதா, என் கோபம் என் கண்களை குருடாகிவிட்டது. என் கர்வத்தால் உன்னை போக வைத்து விட்டேன். இந்த உலகில் என் கௌரவம் இன்று காப்பாற்றப்பட்டது. ஆனால் நான் காதலிக்க வேண்டிய கௌரவத்தை இழந்துவிட்டேன் என்று கத்தினான். ரமேஷின் வாழ்க்கை இனி அந்த வெற்றிடத்தின் எதிரொலியில் மட்டுமே இருக்கப் போகிறது. அவன் சம்பாதித்த பணம், புகழ், அதிகாரம் இவை அனைத்தும் அவனுக்கு ஒரு பெரிய தண்டனையாக மாறின. இனி அவனது ஒவ்வொரு அசைவும் லதாவின் நினைவுகளாக துரத்தப்படும். ஒரு மனைவியின் உண்மையான அன்பு அமைதியாகவும் வெளிச்சம் படாமலும் இருக்கும். ஆனால் அதை சந்தேகிக்கும் கணவன் அந்த அன்பு நிரந்தரமாக அணைந்து போன பிறகே அதன் மதிப்பை உணர்கிறான். உண்மையை புரிந்தபோது அவள் இல்லையே. இது வெறும் சொற்கள் அல்ல, ஒரு கணவனின் வாழ்நாள் முழுவதையும் எரிக்கப் போகும் கர்ம நெருப்பு. நண்பர்களே, உணர்ச்சி மிகுந்த இந்த கதை உங்களின் இதயத்தை தொட்டிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த துயரமான முடிவு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையோடு சந்திக்கலாம். நன்றி.